வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் மரணமடைந்த பாட்ஷா, கோவை குண்டுவெடிப்பினுடைய மிக முக்கிய குற்றவாளி, ஏ ஒன்றுன்னு நினைக்கிறேன், என் நினைவு சரியாக இருந்தால் அவர் ஏ ஒன் குற்றவாளி. அவர் உடல்நலக்குறைவால் மரணமடைகிறார், இறந்து போகிறார். அந்த அந்த இறுதி ஊர்வலத்திற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்தது எந்த அடிப்படை என்பது சட்டத்துக்கு உட்பட்டதாக கூட இருக்கலாம், அது வேறு விஷயம். அவரை போன்று இன்னும் விசாரணை கைதிகளாக அல்லது தண்டனை கைதிகளாக கோவை சிறையில் நிறைய இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்கள். இளைஞர்கள், வயதானவர்கள், உடல்நலம் குன்றியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஒரு மனிதனின் மரணம் என்பது எந்த வகையிலும் நாம் கொண்டாடப்பட வேண்டியது அல்ல. ஒரு உயிர் போவது என்பது அவர் குற்றவாளியாக இருந்தாலும் நிரபராதியாக இருந்தாலும் எந்த சமயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் எத்தகைய செயல்களில் ஈடுபட்டார் என்பதெல்லாம் நீதிமன்றம் என்ற விசாரணைக்குட்பட்டது. அதனால் பாட்ஷா அவர்களுடைய மரணத்தை குறித்த வீடியோ இது அல்ல, அல்லது அவரை குறித்து ஒரு கிரிட்டிசைஸ், விமர்சனம் செய்வது நோக்கம் அல்ல. ஆனால் நமக்கு இருக்கும் கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில், இந்த எதிர்கட்சிகளெல்லாம் என்று குறிப்பிடுகிற கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் என்னுடைய கருத்தாக சில தகவல்களை வெளியிட விரும்புகிறேன். அதுக்கு முன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. சரி, யார் இந்த பாட்ஷா? சரி, அவருடைய பின்னணி, தொடர்பு, அவர் எந்தெந்த அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்தால், அல் அல்லுமா என்ற ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருந்தார் அல்லது முக்கிய பொறுப்பில் இருந்தார், என்ன வேண்டுமானாலும் இருந்து கொள்ளட்டும், அவர் எவ்வாறு செயல்பட்டார், இதுதான் மிக முக்கியம். பாட்ஷா தன்னுடைய கருத்துக்களை எங்குமே, அதாவது அவர் சார்ந்த சமயம் சார்ந்த அல்லது அல்ல அல்லது அவருடைய சொந்த கருத்துக்களை, அரசியல் கருத்துக்களை, மத ரீதியான கருத்துக்களை சொல்வதற்கு எங்காவது தடை செய்யப்பட்டாரா என்றால் நான் அறிந்த வகையில் இல்லை. அதாவது அவர் கைது செய்வதற்கு அந்த கோவை குண்டு வெடிப்பிற்கு முன்னால் நான் சொல்கிறேன், அவர் எந்த இடத்திலும் அப்படி ஒரு இறுக்கம் செய்யப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவருடைய குரல் வெளியே வராமல் தடுக்கப்பட்ட குரலாக நான் அறியவில்லை. காரணம், குறிப்பாக சட்டம் என்ன சொல்கிறது என்பதை விட தங்களுடைய வாக்கு வங்கிகளுக்காவது எல்லா கட்சியும், நான் பாஜக உட்பட எல்லா கட்சியுமே இந்த சிறுபான்மை மக்கள், அதாவது மக்கள் தொகையில் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே இருக்கக்கூடிய மக்களை தாராளமாக கருத்து சுதந்திரத்துக்கு அனுமதிப்பார்கள். அதனால் பாட்ஷா அவர்கள் எங்கேயும் குரல் நெரிக்கப்பட்டு அவர் குரல் அற்ற மனிதராக இருந்ததாக அறியவில்லை. இதில் அவர் மரணம் ஒரு பக்கம், அவர் அவர் நிகழ்த்திய சம்பவம் என்பது அத்தனை எளிதாக மறக்கக்கூடியதில்லை. எப்படி ஒரு மனிதனுடைய மரணத்தை நாம் கொண்டாடக்கூடாது என்ற நாக உயர்ந்தபட்ச நாகரிகத்தை கடைபிடிப்போமோ, அதே போல் அவர் மற்ற உயிர்கள் போவதற்கு அவர் காரணமாக இருந்திருக்கக்கூடாது. அது நிரூபிக்கப்பட்டதா, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்பட்டதா, அல்லது விசாரணை அளவில் இருக்கிறதா, இதெல்லாம் பல்வேறு நிலைப்பாடுகள். அது அரசியல், அந்த நீதிமன்றங்களுக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. ஆனால் ஏறத்தாழ சுமார் இருபத்தைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக என்று வைத்துக் கொள்வோம். இந்த விசாரணை என்ற அளவில் இவர்கள் சிறையில் இருந்ததாக கருதப்படுகிறது. விசாரணை அளவிலேயே அல்லது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு சரிவர நிரூபிக்க முடியாமல் என்ற அளவிலேயே இருந்து இருக்க இருந்திருக்கிறார். ஏன் அவர்களை தொடர்ந்து இருபது வருடம் வைத்திருக்க வேண்டும்? எந்த வகையிலும் அவர்கள் அந்த குண்டு வெடிப்பில் தொடர்பில்லை என்பவர்கள் என்ற அடிப்படையில் இருப்பவர்களை ஏன் அரசு இத்தனை வருடங்களாக வைத்திருக்க வேண்டும்? ஒரு இஸ்லாமியர் என்ற காரணத்திற்காக அவர் இத்தனை வருடம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறாரா என்றால் அந்த கருத்தை வலுவாக தெளிவாக மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அல்லாமல் அந்த வாக்கு வங்கியை மட்டுமே குறிவைத்து அவர் அவர் இறந்த பொழுது அந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வது அல்லது அவரை புகழ்ந்து கோவை குண்டு வெடிப்பு சம்பவத்தை மட்டும் கூறாமல் அதை மட்டும் மறைத்துவிட்டு மற்றதை எல்லாம் கூறி அவரை புனிதப்படுத்துவது என்பது அவரை இழிவுபடுத்துவதை விட மோசமானது. நான் சொல்வதை இஸ்லாமிய சகோதரர்கள் நன்றாக புரிந்து கொள்கள். இவர்கள் பாட்ஷா ஒரு கோவை குண்டுவெடிப்பு அந்த கலவரத்திற்கு அவர் காரணமாக இருந்தார், அவர் இதுவாறு செய்திருக்கக்கூடாது என்று வெளிப்படையாக விமர்சனம் செய்பவர்களை விட மோசமானவர்கள் இந்த இறுதி ஊர்வலத்தை ஆதரிப்பவர்கள். ச நன்றாக அடிக்கோடிட்டுக் கொண்டார்கள். இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் தங்கள் நிலைப்பை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவர்கள். எப்போது வேண்டுமானாலும் என்றால் எதை கூறுகிறேன்? இவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்துங்கள், தங்களுடைய வெளிப்பாட்டை வேறு விதமாக பேசுவார்கள். உங்கள் மக்கள் மக்கள் முன்னிலையில், அந்த இஸ்லாமிய மக்கள் முன்னிலையில், வருத்தத்தோடு இருக்கும் மக்கள் முன்னிலையில் ஆறுதல் படுத்த வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் இழ அவரை இழந்து வாடக்கூடிய அவருடைய உறவினர்களுக்கு அது உறவு, உயிர். அந்த இழப்பிற்கு நாம் சம மரியாதை கொடுத்து, சரியான மரியாதை கொடுத்து அதை நாம் அந்த அவருடைய மன ஆறுதலுக்கு ஈடு செய்ய வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது வாக்கு வங்கியாக பயன்படுத்துவதற்காக அங்கு ஒன்று பேசி பின்பு வெளியில் வந்த பின்பு நீதிமன்றத்தில் இதே குறிப்பாக அந்த சீமான் மீது நீங்கள் வழக்கு போட்டால் அவர் அங்கு வந்து மாற்றி பேசுவார். இல்லை இல்லை நான் சொல்வது இப்படி துணியில் எடுத்துக்கொள்ளப்பட்டது, அப்படி பண்ணது, இப்படி பண்ணது ஏதாவது பேசுவாங்க, அது வேற. ஆனால் இந்த கள்ள மௌனம் காத்த திமுக அரசு, இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அது அரசு என்ற வகையில் அது அரசாட்சியில் இருக்கிறது. ரொம்ப மிகவும் கவனமாகத்தான் கையாள வேண்டும். ஒரு பக்கம் அந்த வாக்கு வங்கி, சிறுபான்மையினர் உருவாக்கி வாக்கு வங்கி, இன்னொரு பக்கம் ஒரு ஏ ஒன் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட ஒருத்தரை இறுதி இறுதி ஊர்வலத்திற்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அனுமதி கொடுத்தால் சட்டம் என்ன சொல்லும் என்று இக்கட்டான சூழலில் தான் திமுக இருந்தது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். இறுதி மரியாதை, அந்த பாட்ஷாவினுடைய மரணத்தின் இறுதி மரியாதை இறுதி மரியாதை செலுத்துவதற்காக கலந்து கொண்டவர்களுக்கு அது வேறு விஷயம். அவர் ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தில் அவர் குற்றவாளியாக அறிவிக்கப்படுகிறார் அல்லது குற்றவாளியாக குற்றவாளியாக சேர்க்கப்படுகிறார். ஆனால் அதே அவருடைய வாழ்க்கையில் உள்ள பல பரிணாமங்களில் நிறைய பேருக்கு அவர் ஒரு நல்ல எடுத்துக்காட்டான மனிதராக கூட இருந்திருப்பார்.
அது நமக்கு தெரியாது. நாம் அருகிலிருந்து ப பழகியவர்கள் அல்ல. ஊடகங்கள் வாயிலாக, அரசு செய்திகளின் வாயிலாக, நீதிமன்றங்கள் கொடுக்க தீர்ப்புகளை பொதுவெளியில் கிடைப்பதன் வாயிலாகத்தான் நாம் பாட்ஷாவை அணுகுகிறோம். மற்றபடி அவரை நாம் குறைத்து மதிப்பிடுவதற்கோ அல்லது கூடுதலாக சொல்வதற்கோ எந்த தகவலும் நம்மிடம் கிடையாது. ஆனால் கிடைத்த தகவல் அடிப்படையில் பார்த்தால் கோவை குண்டுவெடிப்புக்கு அவர் முக்கிய ஒரு காரணமாக கர்த்தாவாக இருந்திருக்கிறார். அவருடைய பேச்சு ஒன்றும் அப்பாவித்தனமாக அதை மறுத்து எங்கேயும் பேட்டியளித்ததாக கூட நான் பார்க்கவில்லை. நிறைய முறை பரோலில் வந்திருக்கிறார். பரோல் என்று சொல்லப்படுகிற நீதிமன்ற காவலில் இருந்து அவர் சிறிது காலம் குடும்பத்தோடு இருப்பது, அவருடைய உடல்நிலை பல்வேறு சம்பவங்கள் கலந்திருக்கலாம். ஆனால் எப்போது வந்திருந்தாலும் எப்படி வந்திருந்தாலும் கோவை குண்டு வெடிப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடிய காரணமாக கருத கருதப்படுகிற அவரை தொடர்ந்து நாம் ஒரு புனித மனிதராகவே, ஒரு மனித புனிதராகவே நாம் பார்ப்பது என்பது அத்தனை ஒரு நல்ல விஷயம் அல்ல. அவர் மீது ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக, மிக நீண்ட காலமாக அந்த குற்றத்தை அவர் மறுத்தும் அரசாங்கம் எதிர்த்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதமேனும் உண்மை இருந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் யாருக்கு, காவல்துறைக்கோ நீதிமன்றம் இல்லை என்றால் இத்தனை காலம் ஒரு நீதிமன்றம் வைத்திருக்காது. நீதிமன்றங்கள் தன்னிச்சையானவைகள், அரசாங்கத்தினுடைய ஜனநாயகத்தின் தூண்களில் ஒன்று. அவர்களை மிக எளிதாக அத்தனை சுலபமாக ஒரு தகவல்களை மறைத்து இருபது ஆண்டுகள் ஒருவரை நீங்கள் குற்றமற்றவர் என்ப குற்றமில்லாத ஒரு அபராதி இருபது ஆண்டுகள் ஒரு நீதிமன்ற பார்வையில் வைக்க முடியாது. அவர் மீது ஏதோ ஒன்று இருந்திருக்க வேண்டும். சரி, இறுதி ஊர்வலம் நடந்தது. அதில் கலந்து கொண்ட கட்சிகளை குறித்து இஸ்லாமிய நண்பர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். காரணம், அவர்கள் கள்ள மௌனமும் அவர்கள் திருட்டுத்தனமான ஆதரவும் தருபவர்கள். அவர்களை குறித்து மிக எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் எந்த இயக்கத்தை வேண்டுமானாலும் சார்ந்தவராக இருங்கள், அதில் நன்மை கூட செய்து கொள்ளுங்கள், அதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. ஆனால் இந்த இந்த குறிப்பிட்ட மனிதர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இவர்கள் எதற்காகவும் எதையும் செய்ய துணிந்தவர்கள். அதைத்தான் அவர்களுடைய செயல்பாடுகள் காட்டுகிறது. நான் பாட்ஷா அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனால் மட்டுமே இவர்கள் நேர்மையற்றவர்கள் என்று கூறவில்லை. இவர்கள் எந்த வகையிலும் இவர்களுக்கு மாற்றி பேசக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதிலும் குறிப்பாக சீமான் மாற்றி மாற்றி பேசுவது, ரஜினியை குறித்து முன்னாடி ஒன்று பேசுவது, அப்புறம் நேரில் போய் சந்திக்கும் போது ஒன்று பேசுறது, இது மாதிரி மாற்று நிலைப்பாடுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு விஷயம் நான் உணர்கிறேன். பொதுவாக அரசியல் நோக்கத்தோடு பார்த்தால் ஒரு நகர்வு பின் நகர்வு என்பது அரசியல் சகஜம். ஏனென்றால் ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டு பொதுவெளிக்கு வரும் பொழுது, நான் தனிப்பட்ட முறையில் ஒரு சேனலுடைய சேனல் நடத்துபவனாக அல்லது என்னுடைய தனிப்பட்ட ஒரு தனிநபராக என்னுடைய நிலைப்பாட்டில் நான் நிலைத்து நிலை நின்று நான் வாதிடலாம். ஆனால் பொதுவெளி என்று வரும்பொழுது அப்படி இடத்தில் நான் வந்தால் கூட இது போன்ற ஒரு சமரசங்களுக்கு நான் இடம் அளிக்க வேண்டிய சூழல் வரும். எனக்கு முற்றிலும் விருப்பமில்லாத ஒரு விஷயத்தை நான் முற்றிலும் உணர்ந்தவன் போலவும் அதில் விருப்பம் உள்ளவன் போலவும் அதில் விசுவாசிக்கிறவன் போலவும் நான் நடித்து காட்ட வேண்டிய கட்டாய சூழல் எனக்கு ஏற்படும். இவர்கள் கட்டாய கட்டாயமாக அப்படி செய்ய வேண்டிய சூழல் தான் இருக்கிறார்கள், இருக்கலாம். அதனால் பாட்சா அவர்களுடைய மரணத்தில் கலந்து கொண்டவர்களை இஸ்லாமியர்கள் வெகு கவனமாக ஆராயுங்கள். நான் ஒதுக்குங்கள், வெறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. வெகு கவனமாக ஆய்ந்து ஆய்வு செய்து கொள்ளுங்கள். அவர்கள் மிக மிக ஆபத்தானவர்கள். மாற்று கருத்து இருந்தால் பதிவிடலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்கள் பதிவு பண்ணுங்கள்.